நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலே வெளியான தின தினக்குரல் பத்திரிகையை பார்த்த தொடர்ந்து நாங்கள் வீரகேசரி பத்திரிகையில் செய்திகளை பார்க்க போகின்றோம். வீரகேசரியை பார்க்கின்ற போது படச்செய்தியாக வந்திருக்கிறது. வரலாற்று சிறப்புமிக்க நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலய வருடாந்த மகோற்சவத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற தேர் திருவிழாவின் போது அம்பாள் தேரேறி உலா வந்ததை படத்தில் காணலாம் என்ற படச்செய்தி இருக்கிறது. அதே போல பிரதான தலைப்புச் செய்தியாக வீரகேசரி தினக்குரலை விட வித்தியாசமான செய்தியை தந்திருக்கிறது. சாரா விவகாரத்தில் பெரும் சந்தேகம். சாரா என்பது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலே அந்த விடயம். டிஎன்ஏ பரிசோதனையில் குளறுபடி, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் சபையில் அமைச்சர் ஆனந்தபால என்ற செய்தி வந்திருக்கிறது. ஆனந்த விஜயபால தாக்குதல்தாரி ஜமீல் பற்றி தாஜ் ஹோட்டல் முகாமைத்துவம் வழங்கிய மின்னஞ்சல் தகவலை அரசு புலனாய்வு பிரிவு அலட்சியம் செய்தது. பிள்ளையான் தொடர்பிலே உறுதியான சாட்சியம் தாக்க தகவல்கள் உள்ளன. தாக்குதல்கள் பற்றி பிள்ளையான் சிறையில் இருந்தவாறே அறிந்துள்ளார் என்ற செய்தி வந்திருக்கிறது. அதை நாங்கள் விரிவாக பார்க்கலாம். உயிர்த்த ஞாயிறு தாக்கு தாக்குதல் குண்டு தாக்குதல் தொடர்பிலே சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரிகளுடன் தொடர்பில் இருந்த சாரா ஜெஸ்மின் என்று அழைக்கப்படும் புலசினி ராஜேந்திரன் தற்கொலை குண்டு தாக்குதலின் போது உயிரிழந்தாரா அல்லது உயிருடன் உள்ளாரா என்பதில் பாரிய சந்தேகம் காணப்படுகிறது. ஏனெனில் மேற்கொள்ளப்பட்ட டிஎன்ஏ பரிசோதனைகளில் பல குளறுபடிகள் இருந்தன என்ற விடயம் நீண்டு செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. நேற்றைய பாராளுமன்றம் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலால் அதிர்ந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அதே போல பிரதான தலைப்புச் செய்தியாக இன்னொரு செய்தி வந்திருக்க வீரகேசரியிலே ராஜபக்சர்களை மீண்டும் ஆட்சியிலேற்றும் சூழ்நிலை சூழ்நிலையில் முஸ்லிம் சமூகத்துக்கு எதிரான வன்மங்கள் கட்டவிழ்க்கப்பட்டன. சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்கா என செய்திருக்கிறது. ராஜபக்சர்களை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வருவதற்காக உருவாக்கப்பட்ட சூழ்நிலையில் முஸ்லிம் சமூகத்துக்கு எதிரான வன்மங்கள் கட்டவிழ்த்து விடப்பட்டன. இதனால் முஸ்லிம் சமூகத்தில் ஒரு தரப்பினர் தவறான வழிக்கு தள்ளப்பட்டார்கள் என்ற செய்தி நீண்டு செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. நேற்றைய உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலே விசேட விசேட விவாதம் பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற போது அந்த விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. அரசாங்கம் கத்தோலிக்க மக்களை ஏமாற்றியுள்ளது, ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் அஜித் ரஞ்சித் மத்தும பண்டாரா என்று செய்திருக்கிறது. அதாவது இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலே விசாரணைகள் அதுக்கான தீர்வு குறித்து தான் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் கூறிய விடயம் இருக்கிறது. சபையில் சர்ச்சையை ஏற்படுத்திய தமிழ் மொழி, தமிழ் மொழியில் பேசுவதால் எள்ளி நகையாடி எதிர்க்கட்சியினர் தமிழை கொச்சைப்படுத்துவதற்காக கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கூறியதால் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிக்கு இடையில் பெரிய குழப்ப நிலை ஏற்பட்ட செய்தி காணப்படுகிறது. அதே போல அறுபத்தி மூன்று எலும்பு மனித எலும்புக்கூடுகள் செம்மணியில் அடையாளம் என்ற செய்தி தினக்குரலில் பார்த்த செய்தி தான் வந்திருக்கிறது. செம்மணி அகழ்பணிகள் நேற்றைய அகழ்வின் போது ஏழு எலும்புக்கூடு தொகுதியில் அடையாளம் காணப்பட்டுள்ளன என்ற செய்தி நீண்டு செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல எக்னலிகொட வழக்கின் சாட்சியாளர் கொடுக்கப்பட்ட அச்சுறுத்தல், இராணுவத்தால் அச்சுறுத்தப்பட்ட கிராம சேவகர் வழங்கிய சான்றிதழ் தொடர்பிலும் தெளிவுபடுத்தல் என்ற விடயம் இருக்கிறது. இரு சந்தேக நபர்களின் விளக்கமறியல் காலமும் நீடிப்பு என்று செய்திருக்கிறது. ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொடவை கடத்திச் சென்று காணாமலாக்கிய சம்பவம் தொடர்பான வழக்கின் நான்காவது சாட்சியாளரான தமிழீழ விடுதலை புலிகளின் புலனாய்வு பிரிவில் கடமையாற்றியவரும் பின்னர் இராணுவத்தின் புலனாய்வு பிரிவுடன் இணைந்து கடமையாற்றியவருமான புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட முன்னாள் புலிகள் இயக்க உறுப்பினர் முரளி எனும் சுமதிபால சுரேஷ்குமாருக்கு எதிரான சாட்சியத்தை மாறிய வழக்கில் இருவர் திருகோணமலை நீதிமன்றத்தால் மீண்டும் அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட செய்தி காணப்படுகிறது. அதே போல ஜோன்சனின் ஹோட்டலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே ஒன்பதில் சேதப்படுத்திய சம்பவம் பத்து பேருக்கு ஒத்திவைத்த இரண்டு வருட சிறை தண்டனை நின்று செல்கிறது. அதே போல விசாரணைகளுக்கு சர்வதேச கட்டமைப்பு அவசியமற்றது, உள்ளக ரீதியில் விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்கிறார் நீதியமைச்சர் என்ற செய்தி இருக்கிறது. செம்மணி விடயத்தில் உள்ளக நீதியை எதிர்பார்க்க முடியாது, சர்வதேச விசாரணை வேண்டும் என்கிறார் கஜேந்திரகுமார் என்ற செய்தி நின்று செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் தினக்குரலில் பார்த்த செய்தி. அதே போல காணாமல் போன அலுவலகம் செம்மணிக்கு செல்லாதேன் சபையில் ரவுப் ஹக்கீம் எம்பி கேள்வி என்ற முக்கியமான விடயம் தினக்குரலில் பார்த்த விடயம் அதனை விரிவாக பார்க்கலாம். தேசப்பற்றாளர்களின் அதிகாரத்துக்கு அச்சப்பட்டு அரசாங்கம் மனித புதைகுழிகள் விடயத்தில் கவனம் செலுத்தாது இருக்கிறது. செம்மணி மனித புதைகுழி உள்ள இடத்துக்கு இதுவரையில் அரசாங்கமோ காணாமல் போன அலுவலகமோ செல்லவில்லை என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுப் ஹக்கீம் குற்றம் சாட்டியுள்ள செய்தி இருக்கிறது. அதே போல செம்மணி விடயத்தில் நீதி எதிர்பார்க்க முடியாத என்ற செய்திதான் மிக அழுத்தமான செய்தியாக வீரகேசரிலே பல இடங்களிலும் வந்திருக்கிறது. செம்மணி அகழ்வுக்கு தொழில்நுட்ப உதவி வழங்குவது பற்றி ஆராய்கிறோம், பிரிட்டன் வெளியுறவு அபிவிருத்தி விவகாரங்களுக்கான ராஜாங்க செயலாளர் என்ற செய்தி வந்திருக்கிறது. செம்மணியில் கண்டறியப்பட்ட மனித புதைகுழி தொடர்பில் மிகுந்த கரிசனை கொண்டிருப்பதாகவும் இது குறித்து கடந்த மாதம் இலங்கை அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தியதாகவும் குறிப்பிட்டுள்ள பிரிட்டனின் வெளியுறவு மற்றும் அபிவிருத்தி விவகாரங்களுக்கான ராஜாங்க செயலாளர் டேவிட் லமி மனித புதைகுழி விவகாரத்தில் தம்மால் ஏதேனும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்க முடியுமா என்பது தொடர்பில் ஆராய்ந்து வருவதாகவும் தெரிவித்தார் என்ற செய்தி நீண்டு செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. உமாரமணனின் உமாரமணன் அந்த விடயத்தை எடுத்துக்கொண்ட பிறகு அந்த விவகாரம் பிரிட்டனிலும் பேசப்படுகிறது. அதே போல வீரகேசரியில் பல்வேறுபட்ட செய்திகள் இன்னும் இருக்கின்றன. சுகைல் எந்த குற்றமும் புரியவில்லை, நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்ட போலீஸ் என்ற செய்தி நின்று செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல வீரகேசரியின் ஆசிரியர் தலையங்கமாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விவகாரத்தில் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு ஆசிரியர் தலையங்கம் இருக்கிறது. அதே போல செம்மணி முடிவின்றிய நீண்ட வழி என்ற ஒரு கட்டுரை இருக்கிறது, ஐங்கரன் விக்னேஸ்வரன் கட்டுரை. அதே போல சர்வதேச உதவியுடன் விசேட வழக்கு தொடுநர் அலுவலகம் அவசியம், சாணக்கிய நம்பி சபையில் அறிவிப்பு என்ற செய்தி வந்திருக்கிறது. அதே போல டெங்கு நோயாளர்கள் இருபத்தி ஏழு விதமானவர்கள் சிறுவர்கள் என்ற ஒரு செய்தி இருக்கிறது. அதே போல இன்னும் பல்வேறுபட்ட செய்திகள் வீரகேசரியிலே காணக்கூடியதாக இருக்கிறது. தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள அதிகரிப்பு இல்லை, ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் வழங்கப்படுகிறது, ராதாகிருஷ்ணன் எம்பி சபையில் சுட்டிக்காட்டு என்ற செய்தி இருக்கிறது. அதே போல ஈபோசாவில் நிலவும் குறைபாடுகள் நிவர்த்திக்கு நடவடிக்கை அவசியம், மத்திய பிராந்திய கிளை நூற்றி இருபத்தி ஒன்று வழித்தடங்கள் கைவிடப்பட்டுள்ளதாக தகவல் என்ற செய்தி இருக்கிறது. அதே போல பதினான்காம் தேதி தென்னை மரங்களில் வெள்ளை ஈ தாக்கத்தை கட்டுப்படுத்தும் துரித நடவடிக்கை ஆரம்பம் என்று செய்திருக்கிறது. அதே போல மன்னார் நகரசபையில் அமைதியின்மை பிரித்தொரு தினத்துக்கு அமர்வு ஒத்திவைப்பு என்று செய்திருக்கிறது. இப்பொழுதுதான் நகரசபை பிரதேச சபைகள் ஆரம்பித்திருக்கு, அதுக்குள் சபைக்குள் குழப்பம். ஏன் மக்கள் வாக்களித்தோம் என்று சொல்லி ஒரு மக்கள் மனநிலையை மாற்றுவதற்கு இவர்கள் இப்படியான முரண்பாடுகளை ஏற்படுத்தி வேலை செய்கிறார்கள். இது ஒரு பெரிய ஒரு துயரமான செய்தி. அதே போல திருமலை மாநகர சபைக்கு ஆணையாளர் நியமனம், திருகோணமலை மாநகர சபையின் முதலாவது மாநகர ஆணையாளராக சிவராஜா நியமிக்கப்பட்டுள்ளார் என்ற செய்தி வந்திருக்கிறது. இம்ரானுக்கு எதிரான அச்சுறுத்தல் அந்த செய்தியும் வந்திருந்தது. அதே போல நாங்கள் வீரகேசரியோடு உப இணைப்பாக வரக்கூடிய தினத்தந்தியிலே வந்த செய்தியை பார்க்கலாம். குஜராத் பாலத்தின் நடுப்பகுதி திடீரென இடிந்தது, ஆற்றில் வாகனங்கள் விழுந்து பத்து பேர் பலி என்ற செய்தி புகைப்படத்தோடு மிகவும் ஒரு துயரமான செய்தி. தொடர்ச்சியாக அந்த துயரமான செய்திகள் வந்து கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இந்தியா முழுவதும் தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்தம், தமிழகத்தில் எந்த பாதிப்பும் இல்லை என்ற செய்தி பிரதான செய்தியாக இருக்கிறது. அதே போல பிரதமர் மோடிக்கு நமீபியாவில் உற்சாக வரவேற்பு, உயரிய விருது வழங்கி கௌரவித்த ஜனாதிபதி என்ற செய்தி இருக்கிறது. இதே போல பல்வேறுபட்ட செய்திகளும் வந்திருக்கின்றன. நாங்கள் மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.